Hindustan Institute of Technology and Science. Admission open for 2024-2025.
மோடி மீண்டும் பிரதமராக வரக்கூடாது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியால் கூற முடியுமா என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சவால் விடுத்துள்ளார்.
ஒண்ணு, நம்முடைய கூட்டணி சின்னம் வெற்றி சின்னம் கை சின்னம். அதே மாதிரி நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு சசிகாந்த் செந்திலுடைய பெயர். இது ரெண்டுத்துலயும் நீங்க போடுற வாக்கு ஒன்றிய பிரதமர் திரு மோடியோட தலையில வைக்கிற வேட்டு. ஒரு நல்ல வேட்பாளர், இளைஞர் வேட்பாளர் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா திரு சசிகாந்த் செந்தில் சாதாரணமானவர் கிடையாது. அவர் ஏற்கனவே கர்நாடகால பாஜகவோட கண்ணில் விரல விட்டு ஆட்டினவர் தான் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள். எங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யுங்கன்னு சொன்னீங்களா? மக்கள் இவ்வளவு பாதிக்கப்பட்டாங்களே, 37,000 கோடி ரூபாய் இழப்பீடு. ஆனா ஒன்றிய அரசு இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல, ஒரு பைசா கூட கொடுக்கல. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பங்களுக்கும் 6,000 ரூபாய் இழப்பீடு கொடுத்திருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். நாங்க மோடி மீண்டும் பிரதமர் ஆகக்கூடாதுன்னு சொல்றோம், மோடி வரவே கூடாதுன்னு சொல்றோம். உங்களால சொல்ல முடியுமா? உங்களுக்கு அந்த தைரியம் இருக்கா? இப்போ அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் வீட்டுல நம்முடைய அரசு டிவிஎஸ்சி ரெய்டு பண்ணாங்க, சோதனை பண்ணாங்க. அப்போ திமுக கண்டனம் பண்ணி அறிக்கையெல்லாம் விட்டீங்க. ஆனா இப்போ ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி உங்களுடைய முன்னாள் அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் வீட்டுல இடி ரெய்டு நடந்துச்சுமா. 2 நாள் இடி ரெய்டு நடந்துச்சு. வாயை திறந்தாங்களா? அட்லீஸ்ட் ஒரு கண்டனத்தை விடுங்க, அட்லீஸ்ட் ஒரு வேண்டுகோள் எதுவுமே கிடையாது.
Hindustan Institute of Technology and Science. Admission open for 2024-2025.